கோவை மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு இதுதான் மார்க்கெட் ஆகுதுன்னு ரொம்ப பேருக்கு தெரியாது. கோயம்புத்தூரை பொறுத்தளவுக்கு மார்க்கெட் வந்து பல ஊர்கள்லேருந்து கோயம்புத்தூருக்கு வருது மாம்பழம். இங்கேருந்து தான் மார்க்கெட் ஆகுது, தவிர மற்ற ஊர்கள்ல எல்லாம் பஜார் ஆகாது. நம்ம ஊரில் வைக்கிற நிலவரம் தான் ஏகதேசம் இந்தியா முழுவதும் விலையை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு பகுதி தான் கோயம்புத்தூர். கோயம்புத்தூருக்கு வர்றது கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, இப்போ தமிழகம் முழுவதிலும் இருந்து எல்லா மாநிலங்கள்லேருந்து இங்கே மாங்காய் வரும். இங்கே வந்து தான் விலையே இன்ன மாங்காய்க்கு இன்ன விலைன்னு நிர்ணயிக்கப்படுது.
என்னென்ன வெரைட்டிஸ் வருதுங்க?
எல்லா வித வெரைட்டிஸ், இமாம் பசந்து, மல்கோவா, குதாதாத்து, காலாப்பாடி, உயர்ந்த ரகம் அல்ஃபோன்ஸா, எல்லா வித வகை மாங்காவும் இங்கே வரும்.
குறிப்பாக வந்து எந்தெந்த ஊர்லேருந்து வருதுங்க?
இப்போ வந்து தமிழ்நாடு, கேரளா ரெண்டும் சேர்ந்து வருது.
இப்போ இந்த தருமபுரி அங்கேருந்து இப்போ அந்த
தருமபுரி இப்போ முள்ளமாக தொடங்கியிருக்கு, இன்னி வந்துட்டுருக்குது.
சுமார் எத்தனை மாதத்துக்கு?
இது இன்னி ஒரு 3 மாதம் காலம் போகும். இந்த மழையினுடைய வறட்சி காரணமாக மாங்காய் வந்து விளைச்சல் ரொம்ப கம்மியாக இருக்குது. காடே தீ பிடிக்கிற லெவலில் இருக்குது.
சுமார் எத்தனை வியாபாரி வருவாங்க?
இங்கே டெய்லி ஒரு 500 1000 வியாபாரிகள் வருவாங்க.
எத்தனை
பல ஊர்கள்லேருந்து, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, பாம்பே, கல்கத்தா, இந்த மாதிரி பல ஊர்கள்லேருந்து இங்கே ஆளுங்க வர்றாங்க.
சுமார் எவ்வளோக்கு வியாபாரம் நடக்குது? ஒரு நாளைக்கு வந்து வியாபாரம் நடக்குது.
சுமார் இந்த மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு விலை அதிகமாக இருக்கிறதுனால டெய்லி ஒரு 60 லட்சம் 80 லட்சத்துக்கு ஆகும் இப்போது.
உதிர்ந்து மாங்காய் மார்க்கெட்டுக்கு வர்றோமுங்க.
சரி,
இங்கே வந்து செந்தூரம், பங்கனப்பள்ளி, அல்ஃபோன்ஸா மாங்காய் கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம்.
எவ்வளோ கிலோ கொண்டு வந்துருவீங்க? என்ன விலைக்கு விற்கிது? போன வருஷத்துக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குது?
போன வருஷத்துக்கு இந்த வருஷம் விலை இருக்குங்க. ஆனால் மாங்காய் இல்லைங்க. ஏன்னா மழை இல்லை. மாங்காய் வறட்சியினால் மாங்காய் வரத்து வந்து குறைவாயிருச்சு.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.